2015 19 ජනතාව ඡන්දෙ දීලා තමුන්නාන්සේලා ඡන්දෙ දීලා මෛත්‍රී රනිල්ගේ ආණ්ඩුවක් හදාගත්තා.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் மைத்ரி ரணில் அரசாங்கம் பற்றி. அந்த 4.5 வருட காலத்தில் எமது நாடு 12.5 பில்லியன் டாலர்களை கடனாக பெற்றது.
රනිල් ආණ්ඩුව
எமது நாடு மிகவும் அதிகமான கடனை பெற்று கடன் பொறியில் சிக்க வைத்தது மைத்ரி ரணில் ஆட்சி காலத்தில் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
ජනවාරි මාසේ රට ආණ්ඩුව හැදුවේ පෙබරවාරි මාසේ 28 වෙනිදා තමයි මහා බැංකුව අඩුම තරමේ ආණ්ඩුව හදපු මිනිස්සු මේ සන්නායකයෙක් වතුරේ ගහලා තියෙන ගන්න ඒ පාලනය ගියා.
இன்று நாங்கள் செலுத்த வேண்டியுள்ள அனைத்து விதமான சர்வதேச இறையாண்மை முறிகள் கடன் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் பெற்றவையாகும்.
රනිල් පාලනය ගෙවන ආණ්ඩුව අරගෙන තවත් මාස කිහිපයක් පස්සේ හම්බන්තොට වරාය ඩොලර් බිලියනයක් ගත්තා මතකද චෙක් චෙක්පත නේද චෙක් එක අල්ලන් හිටියා රනිල් වික්‍රමසිංහගේ මැතිතුමා.
ரணில் மைத்ரி அரசாங்கத்தை அமைத்துக் கொண்டு 50 நாட்கள் கழிந்த பொழுது மத்திய வங்கிக்கு ஆப்பு வைத்தார்கள். அதற்கு சில மாதங்களுக்கு பின்னர் அம்பாந்தோட்டை துறைமுகத்தை விற்றார்கள். படிப்படியாக இனவாதம் வளர்ச்சி அடைந்தது.
ආණ්ඩුව ඡන්දෙ
ரணில் விக்ரமசிங்க அதனை வளர்ச்சியடைய இடமளித்தார்.
ඒ විතරක් නෙවෙයි, ක්‍රමයෙන් ක්‍රමව ජාතිවාදී වාදය රනිල්ගේ ජාතිවාදී වදයන් නිර්මාණ කරන විධායක ආණ්ඩුවක් හැටියට වඳ කොත්තු පිළිබඳ ප්‍රශ්න කතා කරනවා.
மலட்டு உடைகள், மலட்டு கொத்துரொட்டி, மலட்டு மருத்துவர்கள் பற்றி பேசுகின்ற போது அந்த பேச்சுகளுக்கு எதிராக ரணிலுடைய அரசாங்கம் எடுத்த தீர்மானங்கள் என்ன? சஜித் பிரேமதாஸ் அதற்கு எதிராக பேசினாரா?
රනිල්ගේ ආණ්ඩුව ගත්ත තීන්දුව මොනවද?
நாட்டின் பாதுகாப்பினை அடிமட்டத்திற்கு வீழ்த்தினார்கள் இவர்கள்.
වඳ දොස්තරලා ගැන කතා කරනවා. රනිල් වික්‍රමසිංහගේ ආණ්ඩුව ඒවා වැරදි කියලා සමාජ මතය කරනකොට වඳ ඇඳුම් කතා කරනවා.
பாரிய அளவில் தகவல்கள் கிடைத்திருக்கையில் தாக்குவதாக, தாக்குவது யார், தாக்குவது எப்போது, எந்த இடத்தில், நேரம், அவை அனைத்தும் பற்றிய தகவல்கள் இருக்கையில் நாட்டை பாதுகாத்தார்களா இவர்கள்?
රනිල් වික්‍රමසිංහගේ ආණ්ඩුව සජිත් ප්‍රේමදාස ඒ අවුරුදු 4 අතර කටක් කරියා. ජාතිවාදී මතයන් ඇති කරන විධායක 2015 උන්වහන්සේලා වස්ත්‍රයක් ඒ විතරක් නෙවෙයි, රටේ ආරක්ෂාව බිඳ ඩොලර් විශාල ප්‍රමාණයක් වැඩියෙන් තියෙන ගෙදර ගහන බව කියනවා.
தாக்குதல் இடம்பெற இடமளித்து இனவாத முரண்பாடுகளை உருவாக்கினார்கள். சிந்தித்து பாருங்கள், ஆட்சியாளர்கள் உங்கள் எதிர்பார்ப்புகளை ஈடேற்றினார்களா என்று. பலர் 2019ஆம் ஆண்டில் கோட்டாபையை கொண்டு வர பெரும் எண்ணிக்கையிலான புல்லடிகளை இட்டார்கள்.
ඊට පස්සේ ගහන්නේ කවුද කියලා කියනවා. ගහන්නේ කවද්ද කියලා කියනවා. අන්තිමේදී ගහන්නේ කොතෙන්ද කියලා කියනවා.
என்றாலும் அவர் பொருளாதாரத்தை சிதைத்து வீழ்த்தினார்.
ගහන වෙලාවක් කියනවා. එහෙම කෙනෙක් මේ ඩොලර් අප්‍රේල් මාසේ 9 වෙනිදා ගහන්නේ කවුද කියලා කියනවා.
தனது கூட்டாளிகளுக்கு சீனி வரி மோசடியை மேற்கொள்ள இடமளித்தார்.
අප්‍රේල් මාසේ 20 ගහන්නේ කවදද කියලා කියනවා.
அரசாங்கம் 1500 கோடி ரூபாவை இழந்தது.
අප්‍රේල් මාසේ 21 වෙනිදා ගහන්නේ කොතෙන්ද කියලා කියනවා.
தேங்காய் எண்ணெய் வரி மோசடியால் 350 கோடியை அரசாங்கம் இழந்தது.
කියනවා. ඒ ආහාරයක් ලේසි වෙන්නේ නැහැ.
உரத்தை நிறுத்தினார்கள்.
කියලා ජාතිවාදී
விவசாய நிலங்களை தரிசு நிலங்களாக மாற்றினார்கள். முழு குடும்பமுமே அமைச்சர் பதவிகளை வகித்தது.
දැන් 2015 19 ආණ්ඩුව හදා වතුරේ ගහපු තමුන්නාන්සේලාගේ උවමනාවන් මේ
நாட்டின் ஒட்டுமொத்த அதிகாரமும் ஒரு குடும்பத்தின் கீழ் குவிந்தது. எங்களுடைய பொருளாதாரம் சீரழியத் தொடங்கியது.
2019 විශාල ජනතාවක් ගෝඨාභය රාජපක්ෂ බලයට ගේන්න සිද්ධ වුණේ.
உலகத்திற்கே ஆப்பு வைத்த நாடாக இலங்கை மாறியது. இந்த நாட்டை இந்த அளவு அழிவுக்கு கொண்டு வந்து தமது பிள்ளைகளின் எதிர்காலம் நாசமாக்கப்பட்டுள்ள வேளையில் தொடர்ந்தும் பழைய தோல்வி கண்ட கட்சிகள் மீது ஏன் நம்பிக்கை வைக்கிறீர்கள்?
ආර්ථික සීනි බදු වංචාව සිදු කළා. මහජන රජය විකුණන්න සීනි බදු වලින් වංචා කරන්න ඉඩ ඇරියා. කෝටි 1500ක් රජයට අහිමි.
அவை இரண்டு கட்சிகள் அல்ல, ஒரே கும்பல் தான்.
සීනි බදු වංචාව සිදු කෝටි 350ක් රජයට අහිමි.
அவர்களின் அரசியல் மேடையை பாருங்கள்.
මං දක්ෂ ආණ්ඩුව අරගෙන හෝරා හතර කරා.
ரணிலின் மேடையில் மொட்டு தலைவர்கள் இருக்கிறார்கள்.
ගොවි බිම් මුඩු බිම් බවට පත් වුණා.
மொட்டின் மேடையில் UNP தலைவர்கள் இருக்கிறார்கள்.
මුළු පවුලම ජනාධිපති ගෝඨාභය වුණා.
சஜித்தின் மேடையில் மொட்டு தலைவர்கள் இருக்கிறார்கள்.
අගමැති මහින්ද රාජපක්ෂ, මුදල් ඇමති බසිල් රාජපක්ෂ, වාරිමාර්ග ඇමති චමල් රාජපක්ෂ පක්ෂ
அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள் என எப்படி இனம் காண்பது? அவர்கள் இரண்டு கட்சிகளை சேர்ந்தவர்கள் அல்ல. இது ஒரு அரசியல் நாடகம்.
කොහොමද කැටයම් කරන්නේ?
பெரும்பாலானவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி, மொட்டு கட்சி ஆகியவற்றில் ஏறுவதற்கு முன்னர் எம்மை சுற்றி சுற்றி வந்தார்கள்.
2015 අපි අවුරුදු 10 දී ආපු ප්‍රධාන ආණ්ඩු දෙකක් හදාගත්තා. එකක් රනිල් මෛත්‍රී ආණ්ඩුව, දෙක ගෝඨාභය රාජපක්ෂ.
இந்த நாட்டை நாசமாக்குவதில் பங்களித்த கடந்த காலத்தில் அரசாங்கங்களில் அமைச்சர் பதவிகளை வகித்த ராஜபக்சக்களுக்கு வாழ்த்து பாடிய எவரையும் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் நாம் சேர்க்க மாட்டோம் என நாங்கள் கூறினோம்.
දැන් මේ ආණ්ඩුව නිකන් හැදුනද? මේ ආණ්ඩුව බලෙන් හැදුනද? නෑ, මේ ආණ්ඩුව හැදුනේ ජනතාව. මේ ආණ්ඩුව හදාගත්තු ආණ්ඩුව. බලහත්කාරයෙන් හදාගත්තු ආණ්ඩුව. මේ ආණ්ඩුව හැදුනේ ජනතාව ඡන්දෙ දීලා තමයි මේ ආණ්ඩුව.
அங்குமிங்கும் தாவுகின்ற அரசியலை அவர்கள் நிறுத்த வேண்டாமா?
ආණ්ඩුව හදනකොට ඡන්දෙ දීපු තමුන්නාන්සේලා වැරදි.
இவர்கள் அங்குமிங்கும் தாவுவது நாடு மீது கொண்டுள்ள நேசம் காரணமாகவா?
මොකක් වෙනුවෙන්ද ආණ්ඩුව තීරණය? මොකක් වෙනුවෙන්ද ආණ්ඩුව හදන්නේ?
தெளிவான வேலை திட்டம் ஒன்றை கொண்டுள்ள ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தி மாத்திரமே ஆகும்.
මොකක්ද අපේක්ෂා කරන්නේ? මොන උවමනාවක්ද කරයිද කියලා කල්පනා කරන්නේ. යහපත් හැබැයි පාර්ලිමේන්තුවේ මොකක්ද?
இன்று எங்களுக்கு தேவை ஒரு கொள்கை பிடிப்புள்ள அரசியல்.
යහපත්. ඊට වැඩි ඈත යන්න එපා. මේ අවුරුදු 4යි ගැන හිතන්න.
தாக்குதல் இடம்பெற இடமளித்து இனவாத முரண்பாடொன்றை உருவாக்கினார்கள்.
මේ ආර්ථික කඩා වැටෙන ලෝකෙට මුහුදු ජාතියක් බවට පත් වුණා.
சிந்தித்து பாருங்கள், ஆட்சியாளர்கள் உங்கள் எதிர்பார்ப்புகளை ஈடேற்றினார்களா?
MC open කරපු ජාතියක් බවට පත් වුණා.
பலர் 2019 கோட்டாபயவை கொண்டு வர பெரும் எண்ணிக்கையானோர் புல்லடியிட்டார்கள்.
ගෝඨාභය පිළිගන්නේ වීසා දෙන්න රටක් බවට පත් ලෝකෙ අපකීර්තියට පත් වෙච්ච රටක් බවට පත් ඒක නෙවෙයි අපිට මම ඔබට මේ ලැබෙන ඡන්දය මේ විනාශකාරී පාලනය
எனினும் அவர் பொருளாதாரத்தை சிதைத்து வீழ்த்தினார். கூட்டாளிகளுக்கு சீனி மோசடியை மேற்கொள்ள இடமளித்தார். அரசாங்கம் 1500 கோடியை இழந்தது. தேங்காய் எண்ணெய் வரி மோசடியால் 350 கோடியை அரசாங்கம் இழந்தது.
මේක වෙනස් කරන්න කරනවා නම් මේ ආපු පාර තමයි හරිම පාර.
உரத்தை நிறுத்தினார்கள். விவசாய நிலங்கள் தரிசு நிலங்களாக மாறி முழு குடும்பமுமே அமைச்சர் பதவிகளை வகித்தது.
වැරදි පාර මේ පාර වෙනස් කරන්න ඕන නම් වැරදි පාරක් මේක රටේ ආර්ථික විනාශ කරපු පාරක්, අපරාධ වැඩි කරපු පාරක්.
நாட்டின் ஒட்டுமொத்த அதிகாரமும் ஒரு குடும்பத்தின் கையில் குவிந்தது.
අන්න ඒක වෙනස් කරන්න ඕන නම් තෝරාගන්න මාලිමාව කියලා මම ආරාධනා කරනවා.